ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் நசியனூர் ரோட்டில் ஈரோட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. நியூ ஹவுஸ் இது. முப்பதுக்கு அறுபது சைஸ் லேண்ட் ஏரியா, ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இடம். வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வாலோட கட்டியிருக்காங்க. ஃபர்னிஷிங் ஐட்டம்லாம் வந்துட்டு ப்ராக்ரஸிங்கில் இருக்குது. ட்ரிபிள் பெட்ரூம் ஹவுஸ் இது. ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா ரெண்டு பெட்ரூம் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூமோடு அவைலபிளாக இருக்குது. டிடிசிபி அப்ரூவல் இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா ஒரு பெட்ரூம் எடுத்திருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. விஐபி ஏரியாக்குள்ளே லொக்கேட் ஆகிருக்கு. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.
நீங்களும் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.